ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்பர்ணா. கொடிக்கம்பங்கள் அகற்றம். நீதிமன்றம் உத்தரவின்படி சாலை ஓரங்களில் இருந்த கட்சி கொடி கம்பங்கள் அகற்றம். நகராட்சி அதிகாரிகள் அதிரடி நடவடிக்கை. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் நகராட்சிக்கு உட்பட்ட பேருந்து நிலையம், எஸ்ஐயனூர், கீழாண்டமோட்டூர், பானாவரம் கூட்டு சாலை, காந்தி சிலை, தக்கான்குளம், வட்டார வளர்ச்சி அலுவலகம் உள்ளிட்ட இடங்களில் ஏற்றப்பட்டிருந்த அனைத்து கட்சி கொடி கம்பங்களையும் நகராட்சி கட்டமைப்பு உதவி அலுவலர் ராசுகுட்டி தலைமையில் நகராட்சி பணியாளர்கள் உதவியுடன் மற்றும் பொக்லைன் இயந்திரம் மூலம் அனைத்து கட்சி கொடி கம்பங்களையும் அகற்றினர். இனிவரும் காலங்களில் கொடி கம்பங்கள் நடக்கூடாது எனவும் எச்சரிக்கை தெரிவித்தனர்.